அவ்வளவு அடர்த்தியா அப்படி இருந்ததுங்கிற முடிய. இப்ப அநியாயத்துக்கு முடி கோல் ஆட்டம் போச்சு. கை வச்சு இப்படி இழுத்தோம்னா முடி இப்படி கை.
லாஸ்ட் வீடியோவில் சந்தை வீடியோ போட்டோன்னா என்ன இவ்வளோ விலை கம்மியாக இருக்குது, எந்த ஊர் சந்தைன்னு கேட்டிருந்தீங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, எங்கள் ஊர் பள்ளிப்பாளையம் சனி சந்தை தான். இங்கே எல்லாமே விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அம்மா வார வாரம் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
The next day.
அம்மா முடி கொட்டுதுன்னு சொன்னதுனால டவுல இருந்து ஸ்கேல்ப் ஹேர் தெரப்பி தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். அம்மாவை ட்ரை பண்ண சொல்லி பார்ப்போம். இதில் வந்து ஜிங்க் பெப்டைட்ஸும் நியாசினமைடும் இருக்கிறதுனால நம்ம ஸ்கேல்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். பொதுவாக ஆயில்லாம் தேய்ச்சோம்னா தலைமுடி வந்து நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த சீரம் அப்ளை பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். நம்ம ஸ்கேல்ஃபில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஜென்டிலான மசாஜ் கொடுத்தாலே நல்லா ரிசல்ட் கிடைக்கும்.
வாசனை சூப்பராக இருக்கேம்மா.
வாசம் அருமையா இருக்குது. வாசம் அருமையா இருக்குது.
அதே மாதிரியே இது தொடர்ந்து 8 வாரம் பக்கம் யூஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 10,000 முடி வரைக்கும் வளரும்னு கிளினிக்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது sulphur free, paraben free, dye free. அம்மா ஒரு 4 வாரமாக யூஸ் பண்ணி பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இமேஜ் போடுறேன், நீங்களே பாருங்க. இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பர்பிள் அவைலபிளாக இருக்கு. அது கூடவே DSSAKP அப்படிங்கிற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 15% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அந்த QR கோடை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.